வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு ஆலோசனை வந்து நடத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தலைமையில் அந்த ஆலோசனை வந்து நடந்திருக்கு. என்ன ஆலோசனை? இப்போ கார்பன் எமிஷனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் பல முன்னெடுப்புகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று கூட சொன்னேன்ல, அன்னையின் பேரில் மரம் நடுவோம் அப்படிங்கிற அந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் கார்பனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் 2070 வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 2070க்குள்ள நம்ம முற்றிலுமாக கார்பனை வெளியிடாத ஒரு நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை நோக்கி பயணங்கள் தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ பெட்ரோல் இருக்கு பார்த்தீங்களா, பெட்ரோலோட எத்தனால் வந்து கலக்கப்படுது, இதை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த கடந்த மே மாதம் வரைக்கும் 15% பெட்ரோலோட 15 விழுக்காடு எத்தனால் கலக்கக்கூடிய அந்த அந்த மார்க்கை வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டோம். அடுத்த 2 வருஷத்துல 20% அதை உயர்த்துவதற்கு மத்திய அரசாங்கம் பிளான் பண்ணியிருக்காங்க. இதனால 2 யூஸ். ஒன்று, கார்பன் வெளியேற்றம் குறைக்கப்படும் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த எரிபொருளுக்காக வெளிநாடுகளை நம்பி இருக்கோம் பார்த்தீங்களா, அது கம்மியாகும். இந்த 2 பயன் வந்து இதன் பின்னணியில இருக்கு. அப்ப பெட்ரோலோட எத்தனால் கலக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம பார்த்துக்கிருக்கோம். இப்போ மத்திய அரசாங்கம் என்ன ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படின்னா, டீசலோடையும் எத்தனால கலக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது பத்தி ஆலோசனை வந்து நடந்திருக்கு. இனிஷியல் ஸ்டேஜில் 5 விழுக்காடு டீசலோட எத்தனாலை வந்து கலப்பது பற்றி ஆலோசனை வந்து நடந்திருக்கு. டீசலோட எத்தனாலை கலந்தா என்னென்ன நிகழ்வுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 3-4 வருடங்களாக மத்திய அரசாங்கம் ஆய்வு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் ஆலோசனை நடந்திருக்கு சமீபத்தில் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் சிக்கலில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? மதுரையில சமயநல்லூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் அதிமுகவுடைய கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் sellur raju அவர்கள் பேசினது பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் இப்போ வந்து தமிழக அரசாங்கத்தை வந்து டேக் பண்ணி sellur raju அவர்களுடைய பேச்சுக்கு அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும், அவரை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் குரல் கொடுக்க வந்து தொடங்கியிருக்காங்க. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுல ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக கிட்ட கேட்டு அதிமுகவுக்கு இவ்வளவு சீட்டு அப்படின்னு பெறக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா, ஃபியூச்சர்ல பாஜக தான் அதிமுகவுக்கு இவ்வளவு சீட்டு அப்படின்னு ஒதுக்கக்கூடிய நிலைமை வந்துச்சு அப்படின்னா, அதுக்கு வந்து நாண்டுகிட்டு அங்க செத்தே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு sellur raju அவர்கள் பேசியிருக்காரு. இதை பேசி முடிச்சுட்டு என்ன பேசியிருக்காரு, என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சாளர் சாட்டை துரைமுருகன் வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பத்தி ஒரு பாட்டை வந்து பாடினார் பார்த்தீங்களா. அப்படி பாடும்போது ஒரு வரி, ஒரு ஜாதியுடைய பேரை வந்து குறிப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டாரு. இதை நம்ம பார்த்தோம். இதன் பிறகு தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இனி வந்து மேடையில சண்டாளர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து யாரும் வந்து பயன்படுத்தக்கூடாது, அது ஒரு ஜாதி பேரு, ஒருத்தங்களை வந்து இழிவுபடுத்துறதுக்காக அவமதிக்கிறதுக்காக அந்த ஜாதி பேரை வந்து யாரும் குறிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க.
SC ST ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த பரிந்துரையை முன் வச்சிருந்தாங்க. இனி யாராவது மேடையில் அந்த ஜாதி பேரை வந்து பயன்படுத்தி யாரையாவது அவமதிக்கிறதுக்காக ஜாதி பேரை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க மீது வழக்கு பதிவு செஞ்சு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பரிந்துரை வந்து பண்ணாங்க. அந்த அறிக்கையெல்லாம் வந்து வெளியானுச்சு, நம்ம பார்த்துருப்போம். இப்போ செல்லூர் ராஜு அவர்கள் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு, அந்த ஜாதி பேரை வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த வீடியோவை ஷேர் பண்ணி பாஜகவினர் திமுக அரசாங்கத்தை டேக் பண்ணி அவர் மீது ஆக்ஷன் எடுங்க. இப்போதானே சொன்னாங்க SC ST ஆணையம் என்ன சொன்னாங்க, அந்த பேரை வந்து அவமதிக்கக்கூடிய நோக்கத்தில் யாரும் வந்து பயன்படுத்தக்கூடாது, மேடையில் வந்து பயன்படுத்தக்கூடாது அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அப்படின்னு இப்போதானே சொன்னாங்க. இப்போ பாருங்க, செல்லூர் ராஜு அவர்கள் அந்த பேரை வந்து பயன்படுத்தியிருக்காரு, அப்போ அவர் மீது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக குரல் கொடுக்கறத வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக் தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் செகண்ட். டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்ல, என்னன்னா கடந்த 8 வருடத்துல கிட்டத்தட்ட 93,000 அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்தவங்க ரிட்டையர் ஆயிருக்காங்க. அவங்களுக்கான அகவிலைப்படி உயர்வு இருக்கு பார்த்தீங்களா, அது 8 வருஷமா வழங்கப்படலை, 102 மாதமாக வழங்கப்படலை. லாஸ்ட் 18 மாதங்கள்ல ஓய்வு பெற்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பண பலனும் வழங்கப்படலை. கார் ரேஸ் எல்லாம் நடத்துறதுக்கு காசு இருக்கு கவர்மெண்ட் கிட்ட, ஆனா இந்த நியாயமான போக்குவரத்து துறையில வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர்களுடைய நியாயமான கோரிக்கையை வந்து நிறைவேற்ற மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாரு. அதன் எதிரொலியாக இப்ப தமிழக அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, தமிழக போக்குவரத்து அந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பண பலன் வழங்க 38 கோடி ரூபாய் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. கோயம்புத்தூர் போக்குவரத்து கழகத்துக்கு 4.3 கோடியும், கும்பகோணம் போக்குவரத்து கழகத்துக்கு 8 கோடியும், மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு 9.6 கோடியும், SCTC கழகத்துக்கு 1.1 கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. டோட்டலாக 38 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.